Ullatthil Ullapadi நேயர்களுக்கு 13 நீர்நிலையை அழிச்சிட்டு நீங்கள் விமான நிலையத்தை கொண்டு வந்தீங்கன்னா சென்னையே வந்து வெள்ளக்காடாயிரதுங்க, உங்களுக்கு தெரியலையா? நாடகம் ஆடாதீங்க, மக்களுடைய நலனை பாருங்க. இதை நாங்கள் இப்போ சொல்லலை, எப்போ முதல் மாநாடு போட்டோமோ அப்போவே வந்து இயற்கை வள பாதுகாப்பை பற்றி நாங்கள் பேசியிருக்கேன். இதுதான் சரியான நேரம், விவசாயிகள் பக்கம் நிற்கணும், சென்னையை காப்பாற்றணுங்கிற எண்ணத்தில் தான் வந்திருக்கிறேன். விவசாயிகள் காலடி மண்ணை எடுத்து என்னுடைய முதல் கட்டமில்லை இரண்டாவது மக்கள் சந்திப்பை நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். நிச்சயமாக நான் சும்மா விட மாட்டேன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி பரந்தூருக்கு பறந்த விஜய் அவர்களுடைய ஆவேசமான பேச்சு இன்னைக்கு பலரையும் வந்து வியக்க வச்சிருக்கு. அவருடைய பேச்சுகளுடைய சாராம்சம், அதனுடைய விளைவு என்னங்கிற சில நிமிட தகவல்களை நம்ம பகிர்ந்துக்கிறதுக்கு முன்னாடி அவர் பேசிய இரண்டு செய்திகளை நம்ம அவசியம் கவனிக்கிறது முக்கியமாக இருக்கு.
உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு, உங்க எல்லாரையும் கூட பேசி ஆகணும்னு தோணுச்சு, உங்க எல்லாரும் கூடயும் நான் நிற்பேன், தொடர்ந்து நிற்பேன்னு சொல்லணும்னு தோணுச்சு. ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க தான். அதே மாதிரிதான் நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான். அதனால உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் என்னோட பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன். அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு. என்ன, உங்க வீட்டுல இருக்கிற ஒரு மகனா என்னோட கள அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தான் தொடங்குது. சரி, அதை விடுவோம். நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டுல நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்தி நான் எடுத்து சொன்னேன். அதுல ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு, சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம். இதான் நாம் அறிவிச்ச அந்த கொள்கை. இதான் நான் இங்க சொல்றதுக்கு காரணம் ஓட்டு அரசியலுக்காக இல்ல.
இன்னொரு தீர்மானம் அதே மாநில மாநாட்டில் நான் சொன்னேன், அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம். அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் 1000க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் 13 நீர்நிலைகளை அழிச்சு உங்க நாடகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம இருக்கிறதும், நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாம இருக்கிறதும் அது சரி, நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுலதான் நீங்க கில்லாடிங்களாச்சே. அதையும் மீறி நம்ம விவசாயிங்க உங்க போராட்டத்துக்கு எதிராக போராடினாங்கன்னா பிரச்சனை தான். அதனால இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. உங்களோட அந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன். விவசாய நிலங்கள் இல்லாத இந்த பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க. வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம். ஆனா அந்த வளர்ச்சின்ற பேர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும். நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லமெட்டால் அம்மன் மேலையும் எல்லை அம்மன் மேலையும்.
இப்படி அவங்கள வந்து ரொம்ப டச் பண்ணி பேசின விஜய் வந்து பப்ளிக்கில் வந்து இன்றைக்கு ரெண்டாவது கட்டமாக வந்து மக்களை சந்திச்சிருக்கிறாரு. முதல் கட்டம் வந்து அவருடைய தமிழக வெற்றி கழக மாநில மாநாடு. அதுக்கு பிறகு அவர் வந்து பப்ளிக்கை சந்திக்கவே இல்லை. பலதரப்பட்ட விமர்சனங்களை வந்து அவர் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. இதோ வந்துட்டேன்னு பாரு, பரந்தூருக்கு இன்றைக்கி பறந்து வந்திருக்கிறாரு. இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு இவர் மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கல, கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட தலைவர்கள் வந்து ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்தாலும் இந்த பரந்தூர் விமான நிலையங்கிறது என்னங்கிற சில விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே போனால் நல்லாயிருக்கும். பரந்தூர் விமான நிலையங்கிறது 13 கிராமங்களில் அந்த நிலத்தை கையகப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அந்த 13 கிராமங்களில் வந்து நிலத்தை கையகப்படுத்துகிறப்ப அதில் ஏரிகள், குளங்கள், நீர்நிலைகளும் அதில் வந்து அதாவது அகற்றப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகுது.
அப்படி இருக்கிறதுனால எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும், விவசாயம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த 13 கிராமத்தில் உள்ள மக்கள் வந்து தொடர்ந்து போராடி வர்றாங்க. நாங்கள் இந்த இடத்த கொடுக்க மாட்டோம், இங்கே வந்து விமான நிலையம் அமைக்க நாங்கள் விட மாட்டோம்னு சொல்லி அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு ஒரு எதிர்ப்பு கோஷ்டியாக போராடி வர்றாங்க மக்கள். இது ஒரு பக்கம் இருக்கிற இந்த அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, இந்த சென்னையுடைய வளர்ச்சிக்கு எதிர்காலத்திற்கு வந்து ஒரு விரிவான விமான நிலையம் வேணும். இப்போ இருக்கிற அந்த விமான நிலையத்தில் அந்த வசதி வந்து இப்போவே போதாத சூழ்நிலையாக இருக்குது. அதனால் எதிர்காலத்தில் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு விமான நிலையம் இருந்தால் தான் சென்னை போக்குவரத்தும் சரி செய்யப்படும், தமிழ்நாட்டுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் ஏன் உலகத்துக்கே வந்து ஒரு போக்குவரத்துக்கு உள்ள வசதி ஏற்படும். அதனால் இது வந்து வளர்ச்சியுடைய காலத்துடைய கட்டாயம். அதனால் நீங்கள் வந்து விவசாயிகள் வந்து எங்களுக்கு எங்களுடைய இடத்த கொடுங்க, நாங்கள் எடுக்கக்கூடிய இடங்கள்ல சில குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும்தான் அந்த பாதிப்புகள் இருக்குது, அதை வந்து பெரிய அளவில் பாதிக்காத அளவுக்கு நாங்கள் சரி பண்ணி தர்றோம். இன்னொரு பக்கம் இந்த நிலத்துடைய வழிகாட்டு மதிப்பு இருக்குங்கள்ல, அந்த வழிகாட்டு மதிப்பை நான் உங்கள்கிட்ட கொடுக்கல, மார்க்கெட் வேல்யூவை தர்றோம். அதுலேயும் 3.5%. இப்போ உதாரணமாக வந்து ஒரு இடம் வந்து ஒரு ஏக்கர் வந்து 10 லட்ச ரூபா இருக்குன்னு வச்சுங்க, அந்த வழிகாட்டு மதிப்பு நாங்கள் வந்து 35 லட்ச ரூபாயை தர்றோங்கிறாங்க. உங்கள் புரிதலுக்காக சொல்கிறேன். அந்த 3.5 மடங்கு உங்களுக்கு அதிகமாக தர்றோம், அதனால் உங்களுக்கு நஷ்டம் இல்லை அப்படின்னு அரசாங்கம் சொன்னாலும் அதையெல்லாம் ஏற்றுக்காம கிட்டத்தட்ட 900 910 நாட்களாக வந்து போராட்டம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த போராட்டத்துக்கு வந்து திமுகவுக்கு எதிராக உள்ள எல்லா கட்சிகளும் இது ஒரு ஆயுதமாக எடுத்து திமுகவை இது மூலியமாக அடிக்கணுங்கிற மாதிரி களத்தில் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த திட்டத்துக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறது மாநில அரசு மட்டுமில்லை, ஒன்றிய அரசுங்கிறதுனால இந்த ஒன்றிய அரசையும் பிடிக்காத சிலர் வந்து இதையும் அரசியலாக எடுத்துக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் விஜய் அவர்கள் வந்து அவர் முதல்ல ஆரம்பித்த அந்த தமிழக வெற்றி கழக மாநில மாநாட்டுக்கு பிறகு பொதுமக்களை சந்திக்கவே இல்லை. ஒரே ஒரு கட்டம் சந்திச்சாரு. அந்த புயல் மழை பாதிப்பை சந்திக்கிறவர் இவர் அந்த இடத்துக்கு போகாமல் இவருடைய இடத்துக்கு பாதிக்கப்பட்ட சில மக்களை வர சொல்லி உதவிகள் செஞ்சார். அப்போவே அவருக்கு பெரிய விமர்சனங்கள் உள்ளாச்சு. இவர் இப்படி தான் பப்ளிக்கை சந்திக்க மாட்டார், இவர் வந்து ஒரு அறைக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே வந்து கட்சி நடத்துகிறவர்னு சொல்லி இவர் எல்லாரும் விமர்சனம் பண்ணுறப்ப நம்ம பப்ளிக்கு போகணும், நம்ம யாருங்கிறத காட்டணும், நம்ம கொள்கையை பிரகடனப்படுத்தணும், நம்ம போகிற சந்திப்பு வந்து ஏற்கனவே 30 பேர் போன மாதிரி இருக்கக்கூடாது, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, ஒரு வித்தியாசமான ஒரு செட்டப்பை உருவாக்கி அதை வந்து எல்லா ஊடகங்களுக்கும் அறிவித்து அதை ஒரு பெரிய பிரபலப்படுத்தி பிம்பப்படுத்தி நேற்றுலேருந்து எல்லா மெயின் ஸ்ட்ரீட் மீடியா மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல்களும் வலைதளங்கள்லையும் பரந்தூருக்கு பறக்க போகிறாரு விஜய் அப்படிங்கிற செய்தி தான் ஒரு ட்ரெண்டிங்காக இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இன்றைக்கு அதிகாலையிலேயே என்ன பண்ணிட்டாங்க, பெரும்பாலான அந்த தொலைக்காட்சியெலாம் என்ன பண்ணிட்டாங்க, லைவ் போட்டு இவருடைய வருகையை வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் என்ன ஒரு சாதாரண ஒரு சினிமா ஆக்டர் தானே, அவர் வந்து என்ன செய்ய போகிறாரு, இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம்னு சொல்லி அவரை எதிர்த்து பேசின பலரும் மூக்கு மேலே கை வைக்கிற அளவுக்கு என்ன இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்களேன்னு சொல்லி அவங்களுமே வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு விஜயுடைய இந்த பரந்தூர் விஜயம் வந்து இருந்துச்சு. அந்த விஜய் அவர்கள் பரந்தூரில் வந்து ஏகனாபுரம் திடலில் தான் அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் அதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுருச்சு. அனுமதி மறுக்கப்பட்டாலும் நான் வந்து பிரச்சார வாகனத்திலிருந்து நான் பேசுகிறேன், நான் மக்களை சந்திச்சே தீர்வேன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, ஒரு மண்டபத்தில் பேசுகிற மாதிரி ஏற்பாடு பண்ணி அனுமதி வாங்கி வர்றாரு. வரக்கூடிய பகுதியில் எல்லாம் ரோட்டில் ரெண்டு பக்கமும் மக்கள் நின்று வரவேற்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க இருந்து அந்த தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், அவருடைய ரசிகர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அங்கே கூட்டம் கூடிடுறாங்க. கிட்டத்தட்ட அந்த தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாட்டில் எந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டம் பேசப்பட்டுச்சோ அதே போல் இவருடைய அந்த மக்கள் சந்திப்பு இரண்டாவது இந்த கூட்டமும் பிரம்மாண்டமாக பேசப்படுற அளவுக்கு பெரிய எதிர்பார்ப்பை கொடுத்துச்சு. அப்படி போன அவர் வந்து எல்லாரும் பேசுனதை பேசினாலும் எல்லாரும் பேசாத சில விஷயங்களையும் பேசினார். அதுதான் இதில் ஹைலைட். எல்லாரும் என்ன சொன்னாங்க, விவசாயம் பாதிக்கப்படும், பொதுமக்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இழப்பாங்க, நீர்நிலைகளுக்கு பாதிப்பு வரும், நீங்கள் வந்து இதை வந்து விட்டுட்டு வேறு இடத்துக்கு போங்கன்னு சொன்னப்ப விஜய் வந்து இதையெல்லாம் சொல்லிட்டு ஒருபடி மேலே என்ன சொல்லிட்டாரு, வருஷா வருஷம் நம்ம சென்னையில் வந்து வெள்ளத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோமா இல்லையா, ஒவ்வொரு வருடமும் மழைக்காலங்களில் எவ்வளோ பரிதவிப்பு நடக்குது, அதுக்கு என்ன காரணம், நீர்நிலையில் செல்லக்கூடிய பாதைகள் அடைபட்டதால தான் நகருக்குள்ள வெள்ளம் வருது. இப்படி நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் மேற்கொண்டு இந்த விமான நிலையம் அமைக்கிறேன்னு சொல்லி பரந்தூரில் விமான நிலையம் அமைச்சா 13 கிராமத்துலையும் 13 நீர்நிலைகள் வழிக்கு அழிக்கப்படுது. அப்போ இந்த 13 நீர்நிலைகளுக்கு தங்கக்கூடிய இந்த நீர் வந்து எங்கே போகும்? சென்னை நகரத்தை தானே தாக்கும். அது வெள்ளக்காடாகி வருடா வருடம் நகரம் அழியக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்காதீங்கிற ஒரு புது கருத்தை எடுத்து வச்ச பிறகு இந்த கருத்து வந்து நிறைய ஃப்ளாஷ் ஆகுது. அந்த ஊர் மக்களுக்கு மட்டும் இல்லாமல் அரசியல் நோக்கர்களுக்கும், ஓ இப்படி ஒரு பெரிய விபரீதம் இருக்குதோ, இதையும் நம்ம ஆலோசிக்கணுமேங்கிற ஒரு எண்ணத்தை வந்து விஜயோடைய அந்த ஸ்பீச் உருவாயிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து விமான நிலையம் அமைக்கிறதுக்கு எதிரி கிடையாது, விமான நிலையத்தை அமைங்க, ஆனால் அதே சமயம் எந்த வகையிலையும் விவசாயிகளுக்கோ குடியிருப்புகளுக்கோ நீர்நிலைகளுக்கோ பாதிப்பு வராத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி நீங்கள் அமைங்கன்னு சொல்கிறதுனால இதையும் பலரும் வரவேற்கிற மாதிரி இருக்குது. விஜய் அவர்கள் வந்து திரைப்பட நடிகர், அவருக்கு பெருசாக அரசியல் தெரியாதுன்னு நினைக்கிறப்ப விஜய் அவர்களுக்கு பின்னணியில் இருந்து யாரோ சில நல்ல யோசனைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதனுடைய வெளிப்பாடாக தான் விஜய் இப்போ என்ன பண்ணுறாரு, அவருடைய பேச்சுக்களை வந்து ரொம்ப தெளிவாகவும் அந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப முன்கூட்டி ரொம்ப சிறப்பாகவும் அமைச்சு அதை வந்து பெருசாக மக்கள் மத்தியில் போய் சேர்ற மாதிரி செய்கிறது. இவர் ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தலை குறி வச்சு அவரே தான் அந்த கூட்டத்தில் சொல்கிறாரு, நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் இப்படி ஒரு நல்ல அமைப்பு நம்மளுக்கு கிடைக்கணும்னு சொல்லி, இதுதான் சரியான தளம்னு சொல்லி நான் இறங்கிட்டேன். குறிப்பாக விவசாயிகளுக்கு நான் எப்போவுமே போராடுறோம், இப்போ ஒன்றும் புதுசாக போராடுற ஆள் இல்லை. எங்களுடைய அந்த தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநாட்டிலேயே நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், அந்த விவசாயத்துடைய இயற்கை வள பாதுகாப்பை பற்றி நான் பேசியிருக்கிறேன். அதனால நிச்சயமாக விவசாயம் பாதுகாக்கப்படணும், மக்கள் பாதிப்படையக்கூடாதுங்கிறதுல தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த கொள்கை வந்து உறுதியானது. இதில் எந்த சமரசத்துக்கும் இடமில்லை. இந்த மக்களோட நான் கண்டிப்பாக நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள்லாம் ஒரு குஷியாகிற மாதிரி என்ன சொல்கிறாரு, அந்த உள்ளூர் மக்கள் வழிபடக்கூடிய இரண்டு ஆலயங்களையும் அந்த கோவில்களையும் மென்ஷன் பண்ணி அதோடு சேர்ந்து நானும் உங்களுக்கு நிற்பேன், அந்த உங்களுடைய நம்பிக்கை வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கணுன்னு அந்த மக்கள்லாம் வெகுவாக குஷி ஆகிட்டாங்க. டச் பண்ணுறாரு அப்படியே அவருடைய ஸ்பீச்சில் மக்களை டச் பண்ணி அவருடைய கருத்தை வந்து உள்ளே கொண்டு போய் திணிக்கிறது ஒரு வித்தியாசமான ஸ்பீச்சு தான். மணிக்கணக்கில் பேச்சு எடுத்துக்காம சில நிமிடங்களில் நறுக்குன்னு செய்தியை சொல்கிற இந்த பாணி வந்து இது ரொம்ப வித்தியாசமானது. யாருக்கு சலிப்பு தட்டாத அளவுக்கு அந்த அவருடைய சங்கதிகளை கொண்டு போய் சேர்க்கிறார்ல, இது வந்து புது பாணின்னு சொல்லி இவரை வந்து அரசியல் நோக்கர்கள் பலரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவருடைய பேச்சு வந்து என்ன விளைவுகளை ஏற்படுத்தும், இந்த பரந்தூர் விமான நிலையம் வர்றதுக்கு இது இவருடைய பேச்சு முட்டுக்கட்டை ஆயிருமா, அல்லது இவரையும் சமாதானப்படுத்தி அதற்குள்ள சூழ்நிலையில சொல்லி பரந்தூர் விமான நிலையம் இங்கே வந்துருமா, அல்லது வேறு ஏதாவது ஒரு இடத்துல மாற்றி அமைச்சு இந்த மாநில மத்திய அரசுகள் வந்து ஏற்பாடு செய்வாங்களா? இதனுடைய விளைவா விஜய் அவர்களுக்கு 2026 தேர்தலில் அரசியல் பலம் கூடுமா, கூட்டணியில் மிக முக்கியத்துவமான முதன்மையான ஆளாக இவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காங்கிற பலவிதமான விவாதங்கள் வந்து இன்னைக்கு அரசியல் வட்டாரத்தில் உலாவ ஆரம்பிச்சிருச்சு. இது பற்றிய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்து உள்ளபடி நேயர்கள் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த உள்ளத்திலுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது போன்ற நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே உள்ளது உள்ளபடி அப்படியே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம இந்த உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.